என்ன எடுத்த என்ன எடுத்த?
என்ன பண்றீங்க?
வெள்ளை பாகுக்கு
வெள்ளம் வெல்லம் பாகு, வெள்ளப்பாகு,
வெல்லம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம், வெள்ளை பாகு.
பாகு. இதெல்லாம் எதுக்கோ?
ஆ
இதெல்லாம் எதுக்கோ?
அதெல்லாம் வந்து உளுந்த உளுந்த கொழுக்கட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உளுந்த கொழுக்கட்டை வெள்ளைப்பாகுக்கு இந்த தண்ணி ஊற வச்சு அதுக்கப்புறம் வெல்லத்தை வடிகட்டி பாகு எடுக்கணும். வெல்லத்தை நல்லா வடிகட்டி சட்டியில் போடணும்.
ம்.
அப் வடிகட்டின அந்த மண் தூசுலாம் இருக்கும்ல, அதெல்லாம் இதாயிரும், ஃபில்டர் ஆயிரும். அப்புறம் வெள்ளைப்பாகு போடலாம். பாருங்க,
இது அரிசி மாவு. அரிசி மாவு கொஞ்சம் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறோம்னு பார்க்கலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நானே கொழுக்கட்டை பண்ணுறேன். அதாவது இந்த மாதிரி அம்மா பண்ணி கொடுத்து பழக்கம் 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 இல்லை, பழக்கம். நானா பண்ணுறது இதான் ஃபஸ்ட் டைம். அம்மா பண்ணி கொடுத்து இங்கே வெந்நீர் சுட வச்சிருக்கேன். அரிசி மாவு ஊற போட்டிருக்கேன். அரிசி மாவு எங்க அரிசி மாவு ஊற போட்டு அரைச்சி அதில் கொழுக்கட்டை பண்ணுவாங்க. இது நான் இந்த மாதிரி அரைச்சி என் பொண்ணு கொடுத்துட்டு போயிருக்கேன். இது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். கையில பண்ணுவேன். ஆனால் அம்மாக்கு ஹெல்ப் பண்ணும்போது கையில நல்லா, நான் கையில தான் நாங்களாம் செஞ்சு கொடுப்போம். அம்மா அந்த பூர்ணம்லாம் நல்லா செஞ்சு கொடுப்பாங்க, அவங்க தான் செய்வாங்க. ஸோ let's see எப்படி வருதுன்னு பார்ப்போமா?
இதோ வெந்நீர் காஞ்சிருச்சு, அரிசி மாவு ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம வந்து அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் எடுக்க போகிறோம் அப்படின்னா, உளுத்தம்பருப்பு, அப்புறம் தேங்காய் துருவி வச்சது, அப்புறம் நறுக்கி வச்ச சில்லி, அப்புறம் நறுக்கி வச்ச சில்லி, கருவேப்பிலை, இது எல்லா இது எல்லாத்தையும் போட்டு அரைக்கணும். ம் சரியா?
நல்லா வெந்நீரை ஊற்றி இப்படி சூடாக இருக்குல்ல, அதை நல்லா பிசையணும். மாவு நல்லா உதிராம வரதுக்கு நல்லா பிசையணும். இது பார்த்தீங்களா, மாவு ஒட்டாம வந்துட்டா? இப்படி ஒட்டாம வர மாதிரி பிசையணும். சூடாக இருக்கும். கையில் அந்த நேரத்துல கை சுட்டு சுட்டு தான் நான் எல்லாம் பண்ணிட்டேன். நல்லா பதம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பதம் வர அளவுக்கு நம்ம பிசையணும்.
இந்த உளுந்து, அப்புறம் இந்த தேங்காய், சி மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக ருசிக்கு தேங்காய்.
எல்லாத்தையும் பரபரபரன்னு அரைச்சிக்கணும். பரபரனா ஒன்றும் பத்துமா ஒரே ஒரே ரவுண்டை அடிச்சா அது போதும். அது உளுந்த கொலக்கட்டைக்கு. ம் இப்போ பாருங்க, மிக்சி போட முடியல. பாப்பா தூங்குறா. பாப்பா தூங்குறதுனால மிக்சி போட முடியல. இவ்வளோ நேரம் எனக்கு வந்து வீடியோ எடுக்க ஆள் இல்லை. இன்னொன்று என்னன்னா பாப்பா தூங்கிட்டு இருந்தா, அதனால மிக்சி போட முடியல. ஸோ அதனால ஒன்றும் பத்துமா அரைக்கணும்னு சொன்னேன்ல, அதான் கட் பண்ணிடுறேன். ஐயோ உப்பு போட மறந்துட்டேன். கொஞ்சம் உப்பு போடணும், கொஞ்சமா போடணும், ரொம்ப மறந்துட்டேன். ம்
இப்ப தெரியுது எங்களுக்கு ஏன் சூடு சொரணை கம்மியா இருக்குன்னு.
வேய். ஸோ இந்த அரைச்ச வச்ச இதை பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றும் பத்துமா இருக்குல்ல, இதை வந்து உதிரு உதிரா வரணும் அப்படின்னா முதல்ல அதை வேக வைக்கணும். கட் பண்ணி மோல்டெல்லாம் எடுத்துட்டேன்.
மோல்டெல்லாம் எடுத்துட்டீங்களா? நாங்களும் காட்டுவோம்.
எனக்கு அந்த அந்த இது அந்த அந்த ஹேண்ட் my hand
ஹம் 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 ஹம்னா ஹம்னா எங்களுக்கு எப்படி தெரியும்?
டேய் அதான் பாருங்க மக்களே, என்ன பண்ண பேச விடுறானா பாருங்க. இந்த ட்ரைபாட் இருக்குல்ல, அந்த ஹேண்ட் ட்ரைபாட், ஆ அது எனக்கு சரி பண்ணி கொடுங்க.
ஆஹா.
என்ன பண்ண போறோம்
இருங்க, அடுத்ததுல இருந்து போங்க. அடுத்து
அப்பவே கொண்டைய போட்டு இப்ப முடி விரிச்சு போட்டிருக்கீங்க.
அடுத்தது என்ன பண்ண போறோம்னா, கொண்டைய போட்டிருந்தேன், முடி வந்து அது வந்து
உளுந்துருச்சு போய் சொல்றாங்க, அவங்களே எடுத்துட்டாங்க.
இல் சரி நான் கொண்டை போட்டுக்கிறேன். கொண்டை போட்டுட்டு பண்ணணுமா? ஐயோ கொண்டை போட்டா பார்க்க நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக சொன்னேன்.
இவங்க மட்டும் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அழகாக்கிட்டு வந்து வீடியோ எடுப்பாங்களாம்.
சரி அடுத்தது நம்ம வந்து
நாங்க மட்டும் நைட்டில இருக்கோம், ஆஹ் நல்லா இல்ல அப்படின்னு சொன்னா எடுத்துக்க மாட்டாங்களாம்.
இருடி, திருப்பாத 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 திருப்பாத.
என்னைய
இப்போ வந்து அடுத்தது ஆஹ் தேங்காய் பூரணம்.
யாழ்கட்டி யாழ்கட்டி தங்க பட்டு
அதாவது தேங்காய் வெள்ளைப்பாகு போட்டு தேங்காய் பூரணம் பண்றோம்.
எனக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒண்ணு அன்னபூரணி தான். அந்த நேரம் தேங்காய் பூரணம் அதுதான் சொல்றேன்.
அன்னபூர்ணி எங்க அம்மா பேரு, சும்மா இரு. இப்போ நம்ம தேங்காவை வச்சு தேங்காய் இல்ல வெள் வெள்ளத்தை நல்லா கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இது கொஞ்சம் தண்ணியா இருக்கு, கொஞ்ச நேரம் கொதிக்கும்னு நினைக்கிறேன், கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
தேங்காய் எந்த ஊர்ல எப்படி இருக்கும்?
ஸோ ஆனால் நீங்க இவ்வளவு தண்ணி ஊத்திடாதீங்க, அது அளவு தெரியாம நிறைய ஊத்திட்டேன்.
ஸோ அதனால இப்போ நம்ம என்ன,
நீங்களே தெரியாம குத்து மதிப்பா தான் பண்றீங்க. இதுல வியூவர்ஸ்க்கு வேற சொல்லி கொடுக்குறீங்க. ஆ?
நான் சொல்லி கொடுக்கல, நான் எப்படி செய்யறேன்னு சிச்சி செஞ்சு காட்டுறேன்.
ஐயோ ஐயோ. ம் ம். ம், வாவ். இந்த புளி தண்ணி எதுக்கு ஊத்துறீங்க?
பாத்தீங்களா இவ்வளோ டஸ்ட் இருக்கு. ஸோ நம்ம நீங்க வந்து பாயசம் பண்ணும்போதும் சரி, இல்லை பாயசம் பண்ணும்போதும் சரி, இல்லைன்னா ஏதாவது வெல்லம் போட்டு நீங்க பண்ணீங்கன்னா முதல்ல கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு ஊத்துங்க, சரியா?
ம், ஓகே, ஸ்டாப் பண்ணு.
இந்த காலத்து பசங்கெல்லாம் ஏலக்காவே வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த ஏலக்காயில எவ்வளவு நல்லது இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா பழைய காலத்து மனுஷங்க, அதாவது நான் பழைய காலம்லாம் இல்லை,
ஆ, ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்க.
பழைய காலம்லாம் இல்லை, எங்க அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்தபடி என்ன பார்க்கணும்னா ஏலக்காய்லாம் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு எங்களுக்கு இப்பவும் தெரியுது. நாங்க அந்த காலத்துல எல்லாம் சொல்ற பேச்ச கேட்பாங்கங்க.
அந் என்ன அந்த காலம் அந்த காலம் அந்த காலம் அது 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 வயசான காலம்.
அதாவது நான்லாம் வந்து எயிட்டிஸ் எயிட்டிஸ் நான்லாம் என்ன பாத்தீங்களா எப்படி கிண்டல் பண்றான் பாருங்க. அந்த எயிட்டிஸ் கிட்டெல்லாம் சொல்ற பேச்சு கேட்பாங்க. இப்பெல்லாம் வந்து சொல்றதையே கேட்க மாட்டேங்க, அப்புறம் எங்கெங்க பேச்ச கேட்பாங்க? சொல்லுங்க.
நீங்க தான் சாக்குன்னு எயிட்டிஸ் நீங்க செவன்டிஸ் கிட்ட தானே?
நான் செவன்டி ஃபைவ்க்கு மேல பிறந்தா எயிட்டிஸ் தான்டா.
ம்.
எல்லாம் நம்மள மட்டம் தட்டுறதுக்குன்னே கிளம்பி வருவாங்க. ஆமா.
ம்ஹும்ஹும்ஹும்ஹும்.
ஸோ நம்ம வந்து இப்போ இது பண்றோமா, பூரணத்துக்கு
பூரணம்.
நல்லா கொதிக்க விடுறோம். இது கொதிக்க விடுறதுனால இன்னும் நல்லா வா நல்லா என்ன சொல்றது, ருசி அதிகமாக தான் இருக்கும். அதனால தண்ணி சரி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு என்னென்னவோ வளர்ற எல்லாம் கஞ்சி கூடாது.
ம். ம்ஹும்ஹும்ஹும்.
ஆஹ் நமக்கு இது வெந்துருச்சு.
ஆவி பறக்கும் டீ கடை.
அதாவது இது எதுக்காக எதுக்காக போட்டோம் அப்பப்போ மறந்துடுறேன்னா, ஆஹ் உளுந்து உளுந்த பூர்ணம் உளுந்து பூர்ணம் உளுந்த பூர்ணத்துக்கு உளுந்து ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ
அப்ப அதுக்கு பேரு பூர்ண கட்டணே வச்சிருக்கலாம்ல, எதுக்கு கொழுக்கட்டைன்னு வந்து பேரு?
பூரணம் அப்படின்றது உள்ளுக்குள்ள எதையாவது வச்சு அதை வந் அதை அந்த உள்ளுக்குள்ள அந்த வெறும் கொலக்கட்டை வெறும் அந்த அரிசி மாவுல வெறும் அரிசி மாவா வைக்க முடியாது. அதனால உள்ளுக்குள்ள ஏதாவது வச்சா அது மூடினோடனே பூர்ணம் அடைஞ்சிருதா, அதனால அது பூரணம்னு சொல்றேன்.
உண்மையான டெஃபினேஷன் தெரிஞ்சவன் பார்த்தானா கிழிஞ்சது போங்க.
உண்மைக்கு இதுதான்டா. அப்புறம் நம்ம வந்து இது வேக வச்சு எடுத்தாச்சா, எடுத்த உடனே கொஞ்சோண்டு தாளிக்கணும். தா வெறும் வெறும் கடுகு மட்டும் போட்டு, முடிஞ்சா க உளுத்தங்க பருப்பு போடலாம், ஆனால் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது. கடுகு மட்டும் போட்டு தாளிக்கணும். தாளித்து இது இதை வந்து மறுபடியும் மிக்சியில் போட்டு பரபரன்னு உதிர்த்து விடணும். அதாவது ஒரு ரவுண்டு தான் அடிக்கணும் அதுவும், சரியா?
இப்ப
நல்லா கடுகு கடுகு போட்டு தாளிச்சு கொஞ்சோல கொத்தமல்லி வாசனைக்காக எடுத்து வச்சிருக்கேன்.
மா ப
ஸோ உளுந்த பூரணம் ரெடி. இப்போ வந்து தேங்காய் பூரணம் ரெடி ஆயிட்டு இருக்கு.
மா மா பட்டாசு வெடிக்கிறாங்கம்மா.
தேங்காய் பூரணம், தேங்காய் பாகு வந்துச்சா?
பாகு
தேங்காய் பூரணத்துக்கு பாகு வந்து இந்த மாதிரி கம்பி மாதிரி வரணும்.
கம்பியா?
இன்னும் கொஞ்சம் வந்து மெல்ட் ஆகணும். பட் ஆனால் தேங்காய் போட்டால் அது கொஞ்சம் சரியாயிரும். ஓகேவா? ஸோ நம்ம வந்து
தேங்காய் போட்டா கொஞ்சம் ஊறும். தேங்காய் ஊறி அதுக்கப்புறம் கிண்டுனா சீக்கிரம் கெட்டி ஆயிடும். அதுக்காக தான் இப்பவே போடுறது.
தேங்காய் பூரணத்துக்கு பாகு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இந்த தேங்காய் இவ்வளோ பத்து மணி தெரியல. சரி பார்ப்போம், போட்டு பார்ப்போம். என்ன
ஃபுல்லாத்தையெல்லாம் போடாதீங்க, எனக்கு வேணும்.
ஃபுல்லாக போட்டாலும் பத்தாதுன்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல அதெல்லாம் பத்தும்.
தேங்காவை துருவ சொன்னா தேங்காய் பாகு ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆஹ் அவ்வளவுதான். இது இப்போ கட்டி ஆயிடும்.
அழுகுறா பாருங்க அவளுக்கு. இது இன்னும் நம்ம நல்லா கெட்டி ஆகணும்ல, அதுக்குள்ள த போட சொல்லிட்டா என்ன நடக்க போதோ தெரியல.
அதெல்லாம் கட்டியாகும் பாருங்க. நாங்க பண்ணாத கொழுக்கட்டையா? நாங்க சத்து மாவுல கொழுக்கட்டை பண்ணுவோம்.
ஓ அது
நீங்க பண்ணுவீங்களா?
எல்லாம் ஒண்ணுதான்.
ஆஹ்
ஆனா இங்க பாருங்க, இது இன்னும் கொதிக்குது.
ஆமா, கொதிச்சு கொஞ்ச நேரத்துல கட்டி ஆயிடும். அப்பதான் வந்து தேங்காய் ஊறும் கொஞ்சம்.
இவளுக்கு தனியா வெல்லம் போட்டு, வெறும் வெல்லம் போட்டு போட்டுக்கணுமா. நான் ஏலக்காய் தட்டி போட்டேன், அது பிடிக்கல அவளுக்கு.
ஏய்
ஏன் ஏலக்காய் போட்டேன் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கா. அதனால அவளுக்கு தனி வெல்லம் வந்து போட்டு பண்ணணுமா. அதனால இந்த தேங்காவை எடுத்து வச்சிருக்கு பாருங்க.
ம் இது எனக்கு மட்டும்தான்.
இந்த தேங்காய்
வீடியோ எஃபெக்ட் எல்லாரும் வந்து எடிட்ல தான் போடுவாங்க. நாங்க இப்பவே காட்டுவோம்ல.
ஜூம் ஜூம் பண்ணி காட்டுறாங்க. போதுண்டி, எஃபெக்டோட ரெடி ஆயிருச்சு. இதன் தொடர்ச்சி அடுத்த வீடியோ பார்க்கலாம்.